Welcome to our channel. இன்றைக்கி நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அதுக்கப்புறமா ஒரு ஆனியன், ஒரு டொமேட்டோவை குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேங்க, அதையும் போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் பல் எடுத்துருந்தேங்க, அதையும் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நாலு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்கங்க. இப்போ அதே பேனில் கொஞ்சம் கூட நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்லாங்க கத்திரிக்காய், அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அடுப்பில் சட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கறிவேப்பிலை, ரெண்டு மூணு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்கங்க. அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்லாங்க பேஸ்ட்டு, அதையும் இதில் ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா புளி தண்ணி கரைச்சி வச்சுருந்தோங்களாங்க, அந்த கரைசலையும் ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காயும் இதுக்குள்ளாடி போட்டுடலாங்க. போட்டு அது நல்லா வற்றி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு விட்டுருங்க. அவ்வளோதான், சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.